அனைவருக்கும் வணக்கம். கோட்டையூர் என்ற ஊரில் அருணாச்சலம் என்பவன் வாழ்ந்து வந்தான். இவன் மிகுந்த கடவுள் பக்தி கொண்டவன். வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ எது நடந்தாலும் எல்லாம் கடவுள் செயல் என்று சொல்லுவான். இதனால் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இறைவன் அருளின்றி ஒரு அணுவும் அசையாது என்பது இவனுடைய கொள்கை. அதே ஊரில் தங்கையா என்பவன் வாழ்ந்து வந்தான். இவன் அருணாச்சலத்திற்கு நேர் எதிர். கடவுளே இல்லை என்று சொல்லும் கொள்கையுடையவன். வசதிக்கு குறைவில்லை. எனவே அருணாச்சலத்தை பார்க்கும் போதெல்லாம் மிகவும் கிண்டல் செய்வான். காரணம், அருணாச்சலம் ஏழை. அதனால் அவனது கிண்டலுக்கு கேட்க வேண்டுமா? நீ நம்பியிருக்கிற கடவுள் உன்னை மட்டும் ஏன் ஏழையாக வைத்துவிட்டு என்னை மட்டும் பணக்காரனாக படைத்திருக்கிறான் பார்த்தாயா? இப்படியெல்லாம் பேசி நக்கல் செய்வான். அதற்கு அருணாச்சலம் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், அதை இறைவனை தவிர யார் அறிய முடியும் என்று சொல்லுவான். இப்படியாக தங்கையா கிண்டல் செய்வதும் அருணாச்சலம் பதில் சொல்வதுமாக இருந்தான். ஒரு நாள் உச்சி வெயில் மண்டையை பிளந்தது. அப்போது அந்த வழியாக குடை பிடித்து கொண்டு வந்து கொண்டிருந்தான் தங்கையா. குடை வாங்க வசதி இல்லாத அருணாச்சலம் வெயிலில் வேர்வை வழிந்தோட வந்து கொண்டிருந்தான். அவனை கண்டதும் அருணாச்சலத்திற்கு ஏக குசி. வழக்கம்போல் அருணாச்சலத்தை வம்புக்கு இழுத்தான். என்ன அருணாச்சலம், வெயிலில் வேர்க்க விறுவிறுக்க எங்க போயிட்டு வர? எல்லாம் கடவுள் செயல் என்று சொல்லும் உனக்கு ஒரு குடை கொடுக்க வேண்டும் என்று அந்த கடவுளுக்கு தெரியாதா? என்னையா சாமி என்று நக்கல் செய்தான். வெயில் கொடுமை ஒரு பக்கம், அவனது தொடர் தொல்லை ஒரு பக்கம் சேர்ந்து கொண்டு அருணாச்சலத்தை எரிச்சல் படுத்தியது. அந்த கடவுளின் கருணை இல்லை என்றால் உன் கையில் குடை இருந்தாலும் நீ அதை பிடித்துச் செல்ல முடியாது. அதை கையில் வைத்துக்கொண்டு தலை காய ஓடுவாய் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இறைவனது கருணையை எப்போதும் கிண்டல் செய்யாதே என்று சொல்லிவிட்டு வேகமாக நடந்தான். பெரிய தத்துவம் சொல்றான் என்று சிரித்து கொண்டே நடந்தான் தங்கையா. சிறிது தூரம் கூட நடந்திருக்க மாட்டான். அதற்குள் வெறிநாய் ஒன்று அவனை துரத்த ஆரம்பித்தது. உயிர் பயத்தில் ஓட்டம் பிடித்தான் தங்கையா. நாயோ வேகமாக துரத்தியது. குடையை பிடித்து கொண்டு ஓடுவதற்கு சிரமமாக இருந்தது. எனவே குடையை மடக்கி வைத்துக்கொண்டு ஓட்டமாக ஓடி உயிர் தப்பியதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. அப்பொழுதுதான் அவன் மனதில் அருணாச்சலம் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. கடவுளின் கருணை இல்லாவிட்டால் கையில் குடை இருந்தாலும் பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்தான். அவனை அறியாமல் ஒருவித பயம் அவனை ஆட்கொண்டது. அன்றிலிருந்து கடவுளின் அருளை நம்ப ஆரம்பித்தான் தங்கையா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா sissy's times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.